maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். நாமல் ராஜபக்சவுக்கு எதிரான மோசடி வழக்கு நீதிமன்றத்தின் உத்தரவு. யாழில் இன்று அதிகாலையில் பரபரப்பை ஏற்படுத்திய தீ விபத்து, எரிந்து நாசமான பெரும் தொகை சொத்து. ஞானசார தேரருக்கு மரண அச்சுறுத்தல், வெளியான தகவல். கொழும்பில் இளம் யுவதிக்கு உதவிய குடும்பம் ஒன்றுக்கு அதிர்ச்சி, கொலை மிரட்டல் விடுக்கும் மர்ம கும்பல். srilanka ராணுவத்தினர் சென்ற வாகன மரத்தில் மோதி விபத்து, ஐவர் படுகாயம். பெண் மருத்துவர் மீதான பாலியல் வன்கொடுமை, முன்னாள் ராணுவ வீரரின் வாக்குமூலத்தால் திடீர் திருப்பம். திசை காட்டி உறுப்பினர் அதிரடி கைது, வெளியான பின்னணி. மின்சார திருத்த சட்டம் மூலம் வெளியான வர்த்தமானி. தொடர்பென விரிவான செய்திகள். நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள கிரீஸ் கொடுக்கல் வாங்கல் வழக்கினை ஜூன் மாதம் வரை ஒத்திவைத்து நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இலங்கை ரக்பி விளையாட்டை ஊக்குவிப்பதாக கூறி இந்தியாவின் கிரீஸ் நிறுவனத்திடமிருந்து 70 மில்லியன் ரூபாய் பெற்று நம்பிக்கை மோசடி செய்ததாக குற்றம் சாட்டி சட்டம் அதிபரால் நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கு விசாரணையானது இன்று கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி பிரதீப் அபேரத்ன முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது பிரதிவாதி கோரிய சில ஆவணங்கள் இன்று திறந்த நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என அரசு தரப்பில் முன்னிலையான பிரதி பொலிசிஸ்டர் ஜெனரல் வசந்த பெரேரா நீதிமன்றத்தில் தெரிவித்தார். சில ஆவணங்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் ஆய்வு செய்யப்பட்டு வழங்கப்பட வேண்டும் எனவும் பிரதிவாதிகள் கோரும் மற்ற ஆவணங்கள் எதிர்காலத்தில் வழங்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். பிரதிவாதிகள் தரப்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி சம்பத் மெண்டிஸ் அனைத்து ஆவணங்களும் வழங்கப்படும் பின்னர் பிரதிவாதிகளின் நிலைப்பாடு நீதிமன்றத்தில் அறிவிக்கப்படும் என தெரிவித்திருந்தார். அதன்படி முன் விசாரணை ஆலோசனைக்காக இந்த வழக்கு ஜூன் 27ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்று அதிகாலை நெல்லியடி நகர் பகுதியில் ஏற்பட்ட தீ விபத்தினை கட்டுப்படுத்துவதற்கு கரவெட்டி பிரதேச சபை ஊழியர்கள், அப்பகுதி வர்த்தகர்கள், பொதுமக்களுடன் இணைந்து செயற்பட்டு தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளார்கள். இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கரவெட்டி பிரதேச சபையின் செயலாளர் கணேசன் கம்சதாசன் அவர்கள் உடனடியாக யாழ் மாநகர சபை தீயணைப்பு பிரிவுக்கு தகவல் வழங்கி ஸ்தலத்திற்கு தீயணைப்பு படையும் வருகை தந்திருந்தனர். எனினும் பிரதேச சபையின் ஊழியர்களின் முயற்சியும் பொதுமக்களின் பங்களிப்புடனும் இந்த தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளது. மின்னொலியினால் தீ விபத்து ஏற்பட்டிருக்கலாம் எனவும் தீயில் இருந்த சொத்து மதிப்பு 2 மில்லியனுக்கும் அதிகமாக இருக்கலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பு ஏறாவூர் மசூதியொன்றில் தனக்கு மரண அச்சுறுத்தல் விடுக்கும் துண்டு பிரசுரங்கள் விநியோகிக்கப்பட்டதாக பொதுபல சேனாவின் ஞானசார தேரர் தெரிவித்துள்ளார். சர்வதேச பயங்கரவாத அமைப்புகளின் தொடர்புடைய இஸ்லாமிய தீவிரவாதம் இலங்கையில் பரவுவது குறித்து சமீபத்தில் தான் தகவல்களை வெளியிட்டதை தொடர்ந்தே இந்த மரண அச்சுறுத்தல்கள் விடுக்கப்பட்டுள்ளதாக ஞானசார தேரர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளருக்கு இது குறித்து உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளேன். ஞானசார தேரர் நாட்டில் தீவிரவாத நடவடிக்கைகள் மற்றும் மத பதற்றம் ஆபத்தான விதத்தில் அதிகரிப்பதை இது வெளிப்படுத்துகிறது என அவர் தெரிவித்துள்ளார். ஏறாவூரின் பாரம்பரிய முஸ்லிம் சமூகம் தீவிரவாத ஒடுக்குமுறை காரணமாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் எனது உதவியை கோரியுள்ளது என தெரிவித்துள்ள ஞானசார தேரர், அந்த சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் தங்கள் மத்தியில் உள்ள தீவிரவாத சக்திகள் குறித்து தகவல்களை வழங்கியுள்ளதுடன் இவற்றை பகிரங்கப்படுத்துமாறு கோரியுள்ளனர் எனவும் தெரிவித்துள்ளார். லிபியா கடாபி குழு என்ற குழுவினர் வாட்ஸ்அப் மூலம் அச்சுறுத்தும் செய்திகளை வெளியிட்டுள்ளனர் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ஏறாவூரைச் சேர்ந்த நபர் ஒருவரின் பெயரை வெளியிட்டுள்ள ஞானசார தேரர், அவர் தீவிரவாத நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளார். பாதுகாப்பு படையினருக்கு தெரிவிக்கப்பட்டுள்ள போதிலும் எந்த நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஏறாவூர் சுபி சங்கத்தின் செயலாளர் தீவிரவாத நடவடிக்கைகளை எதிர்ப்பவர் அவர் எண்ணி தொடர்பு கொண்டு அமைதியை விரும்பும் முஸ்லிம்கள் எதிர்கொள்ளும் அச்சுறுத்தல்கள் குறித்து பேசினார் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். கொழும்பில் வாடகைக்கு வீடு மற்றும் வாடகைக்கு அறைகள் தேடும் போர்வையில் பாரிய கொள்ளை நடவடிக்கைகளில் ஈடுபடும் குழுவினர் தொடர்பில் தகவல் வெளியாகியுள்ளது. வீடு மற்றும் அறைகள் வாடகைக்கு உண்டு என விளம்பரப்படுத்துபவர்களை குறிவைத்து சிலரால் இந்த மோசடி நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அண்மையில் கொழும்பு கிராண்ட் பாஸில் வாடகைக்கு அறை இருப்பதாக இணையதளம் ஒன்றில் விளம்பரப்படுத்திய பெண் ஒருவர் பாரிய மோசடியில் சிக்கி தனது தங்க நகைகள் உள்ளிட்ட பெறுமதிமிக்க பொருட்களை இழந்துள்ளார். குறித்த விளம்பரத்தை பார்வையிட்ட ஒரு யுவதி வீட்டு உரிமையாளரான பெண்ணை தொடர்பு கொண்டு வாடகைக்கு அறையை பெற்றுள்ளதுடன் முற்பணமாக ஒரு சிறிய தொகையும் செலுத்தியுள்ளார். தான் மகரகம பகுதியில் பணியாற்றுவதாக தெரிவித்துள்ளதுடன் தனது அடையாள அட்டையின் பிரதியொன்றையும் வீட்டு உரிமையாளரான பெண்ணுக்கு குறித்த யுவதி வழங்கியுள்ளார். 2 நாட்கள் வீட்டின் அறையில் தங்கியிருந்துள்ளதுடன் 2 நாட்களின் பின்னர் வீட்டு உரிமையாளரான பெண் பணிக்கு சென்ற பிறகு கொள்ளை நடவடிக்கையில் குறித்த யுவதி ஈடுபட்டுள்ளார். அந்த வீட்டின் ஏனைய அறைகளின் கதவுகளை கூரான ஆயுதங்கள் கொண்டு திறந்து அதிலிருந்து லட்சம் ரூபாய் பெறுமதிமிக்க நகைகள் மற்றும் உடைகள், அழகு சாதன பொருட்கள் உள்ளிட்டவற்றை களவாடி சென்றுள்ளதுடன் சமையல் செய்துவிட்டு உண்டுவிட்டு சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மாலையில் வீடு திரும்பிய வீட்டின் உரிமையாளரான பெண் மற்றும் அவரின் தங்கை ஆகியோர் அறைகளின் கதவுகள் உடைக்கப்பட்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்து சோதனை செய்து பார்த்ததில் வாடகைக்கு அறை கேட்டு வந்த பெண் அனைத்து பொருட்களையும் திருடிச் சென்றமை தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்ததுடன் கொள்ளை நடவடிக்கையில் ஈடுபட்ட பெண்ணை தேடும் முயற்சியிலும் வீட்டு உரிமையாளர்கள் ஈடுபட்டுள்ளனர்.
இதனையடுத்து முகப்புத்தகம் உள்ளிட்ட சமூக வலைதளங்களில் மோசடி செய்த யுவதியின் அடையாள அட்டை பிரதியை பதிவிட்டு தேடும் முயற்சியில் ஈடுபட்ட போது மோசடி செய்த யுவதியுடன் தொடர்புடைய சிலரால் வீட்டு உரிமையாளருக்கு மறைமுக அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் சம்பவம் இடம்பெற்ற ஒரு சில தினங்களின் பின்னர் கொள்ளையில் ஈடுபட்ட யுவதி வீட்டு உரிமையாளரான பெண்ணுக்கு பிரிதொரு தொலைபேசி இலக்கத்திலிருந்து மிரட்டல் விடுக்கும் தொனியில் குறுஞ்செய்திகளை அனுப்பி வைத்துள்ளார். போலீசில் முறைப்பாடு செய்திருந்தாலும் கூட தன்னை பிடிக்க முடியாது என்றும், போலீசார் அல்ல ஜனாதிபதியை வந்தாலும் தன்னை ஒன்றும் செய்ய முடியாது என்றும் யுவதி குறும் செய்தி மூலம் அனுப்பி வைத்துள்ளார். மேலும் வீட்டு உரிமையாளரான பெண்ணுக்கு நேரடி உயிர் அச்சுறுத்தல் விடுத்ததுடன் தன்னுடைய குழுவினரால் எதையும் செய்ய முடியும் என்று மிரட்டல் விடுத்துள்ளார். srilanka ராணுவத்தினர் சென்ற வாகனம் மரத்தில் மோதி விபத்துக்குள்ளானதில் 5 ராணுவத்தினர் காயமடைந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அம்பாறை மகாஓயாவிலிருந்து மின்னேரியா நோக்கி சென்ற மின்னேரியா பீரங்கி பயிற்சி பாடசாலையைச் சேர்ந்த டிஃபெண்டர் ரக ஜீப் நேற்று 20ஆம் தேதி இரவு 10:30 மணியளவில் விபத்துக்குள்ளாகியுள்ளது. மனப்பிடிய குடாவ பகுதியில் சாலையை விட்டு விலகி சர்ப்ரைஸ் மரத்தில் மோதி வாகனம் விபத்துக்குள்ளாகியுள்ளது. வாகனத்தில் பயணித்த 5 வீரர்கள் காயமடைந்து பொலனறுவை மற்றும் மனம்பிட்டிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக மனம்பிட்டிய காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்தில் படுகாயமடைந்த 2 வீரர்களை பொலனறுவை மருத்துவமனையிலும் மீதமுள்ள மூவரை மனம்பிட்டிய மருத்துவமனையில் அனுமதிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். விசாரணைகளை மேற்கொண்ட மனம்பிட்டிய காவல்துறையினர் மகாஓயா பகுதியில் ஒரு பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்டுவிட்டு மின்னேரியாவுக்கு திரும்பும் போது குறித்த விபத்தை அவர்கள் சந்தித்ததாக தெரிவித்தனர். விசாரணை நடத்தி வரும் மனம்பிட்டிய காவல்துறை பொறுப்பதிகாரி இன்ஸ்பெக்டர் அசல சரத்குமார் தாங்கள் நடத்திய விசாரணைகளில் ஓட்டுநர் தூங்கிவிட்டதே விபத்துக்கான காரணம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்தில் டிபெண்டரின் முன்பகுதி கடுமையாக சேதமடைந்துள்ளதாகவும் காவல்துறையினர் மேலும் தெரிவிக்கின்றனர். இந்த விபத்து குறித்து மனம்பிட்டிய காவல்துறை பொறுப்பதிகாரி இன்ஸ்பெக்டர் அசல சரத்குமார் உள்ளிட்ட காவல்துறை அதிகாரிகள் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கல்நேவ காவல்துறையினர் தனது ஆசன வாயில் ஒரு குச்சியை செருகி கொடூரமாக சித்திரவதை செய்ததாகவும் பெண் மருத்துவர் பலவந்தமாக பாலியல் பலாத்காரம் செய்யப்படவில்லை என்றும் சந்தேகத்திற்குரிய முன்னாள் ராணுவ வீரர் நீதிமன்றத்தில் தெரிவித்த கருத்து குறித்து விசாரித்து நீதிமன்றத்திற்கு அறிவிக்குமாறு அனுராதபுரம் உதவி காவல்துறை கண்காணிப்பாளருக்கு அனுராதபுரம் தலைமை நீதவான் உத்தரவிட்டுள்ளார். இதேவேளை மருத்துவரை வலுக்கட்டாயமாக பாலியல் பலாத்காரம் செய்யவில்லை என்ற சந்தேக நபரின் கூற்று விசாரணையை தவறாக வழிநடத்தும் நோக்கத்துடன் சோடிக்கப்பட்டதாக ஒரு மூத்த காவல்துறை அதிகாரி தெரிவித்துள்ளார். அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் பெண் மருத்துவரை பாலியல் வன்கொடுமை செய்ததாக சந்தேகிக்கப்படும் முன்னாள் ராணுவ வீரர் ஒருவர் கல்நேவ காவல்துறை அதிகாரிகள் தன்னை கொடூரமாக சித்திரவதை செய்ததாக கூறி நீதிமன்றத்தில் அளித்த வாக்குமூலம் குறித்து விசாரணைகளை நடாத்தி விசாரணைகளின் முன்னேற்றத்தை குறிக்கும் அறிக்கையை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு அனுராதபுரம் உதவி காவல்துறை அத்தியட்சகர் பிரபாத் விதானகேவுக்கு அனுராதபுர தலைமை நீதவான் நாளக சஞ்சீவ ஜெயசூரிய உத்தரவிட்டுள்ளார். மருத்துவர் பலவந்தமாக பாலியல் வன்கொடுமை செய்யப்படவில்லை என்றும் இந்த சம்பவம் தாமாக முன்வந்து நடந்தது என்றும் முன்னாள் ராணுவ வீரர் தெரிவித்துள்ளார். அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் தொடர்பான வழக்கு மீண்டும் அனுராதபுரம் பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. வாக்குமூலம் அளிக்க அனுமதி கேட்ட சந்தேக நபர் வழக்கு விசாரணைக்கு அழைக்கப்பட்ட போது சந்தேகத்திற்குரிய முன்னாள் ராணுவ வீரர் வாக்குமூலம் அளிக்க தனக்கு அனுமதி வழங்குமாறு தலைமை நீதவானிடம் கோரியுள்ளார். தலைமை நீதவான் கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட பிறகு சந்தேக நபர் தான் கைது செய்யப்பட்டதாக கூறினார். கைது செய்யப்பட்ட பின்னர் கல்நேவா காவல்துறை அதிகாரிகள் தனது ஆசன வாயில் ஒரு குச்சியை செருகி கொடூரமாக சித்திரவதை செய்ததாகவும் இதுவே தனது உட்புற இரத்தப்போக்குக்கு காரணம் என்றும் சந்தேக நபர் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார். மருத்துவர் மீதான தாக்குதல் கட்டாயப்படுத்தப்படவில்லை என்றும் அனுராதபுரம் போதனா மருத்துவமனையின் இரண்டாவது வாயிலிருந்து மருத்துவர் தங்கும் விடுதி வரையிலான சாலையின் இருபுறமும் உள்ள சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்வதன் மூலம் இதை உறுதிப்படுத்த முடியும் என்றும் சந்தேக நபர் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார். இம்முறை பதுள ஹல்துமுல்ல பிரதேச சபைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் ஒருவர் 5.9 மில்லியன் நிதி மோசடி தொடர்பாக கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பில் முறைப்பாடு அளித்தவரும் அதே கட்சியில் கல்துமுல்ல பிரதேச சபையில் போட்டியிட்டு தோல்வியடைந்தவர் என்று தெரிய வந்துள்ளது. மிளகு வியாபாரம் தொடர்பான பண பரிவர்த்தனை தொடர்பாக முறைப்பாட்டாளருக்கும் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளவருக்கும் இடையே சிறிது காலமாக தகராறு இருந்து வந்துள்ளது. இதன்படி கைது செய்யப்பட்ட நபரிடமிருந்து பணம் கிடைக்காதது தொடர்பாக பண்டாரவள பிரதேச நிதி குற்றப்பிரிவில் சம்பந்தப்பட்ட முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. மேற்படி சந்தேக நபரான தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டு பண்டாரவள நீதவான் முன்னிலையில் முற்படுத்தப்பட்டதை அடுத்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். முன்மொழியப்பட்ட புதிய மின்சார திருத்த சட்டம் மூலம் உத்தியோகபூர்வமாக வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இலங்கை மின்சார சபையின் மறுசீரமைப்பில் முன்னேற்றத்தை குறிக்கும் வகையில் இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. புதிய சட்டமூலத்துக்கு அமைய முன்னர் இருந்த இலங்கை மின்சார சபையை 12 தனித்தனி நிறுவனங்களாக பிரிப்பதை நோக்கமாக கொண்ட விதிகள் நீக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதற்கு பதிலாக திருத்தப்பட்ட சட்டம் மூலம் இலங்கை மின்சார சபையை 4 நிறுவனங்களாக மறுசீரமைக்க முன்மொழிகின்றதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இவை அனைத்தும் முழுமையாக அரசுக்கு சொந்தமானதாக அமையும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வலுசக்தி துறையில் செயற்திறன் மற்றும் சேவை வளங்களை மேம்படுத்துவதற்கான சீர்திருத்தங்களின் விரைவு மற்றும் முக்கியத்துவத்தை வலியுறுத்தி சட்டமூலம் விரைவில் நாடாளுமன்றத்தில் அனுமதிக்காக சமர்ப்பிக்கப்படும் என்றும் அமைச்சு அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.